வணக்கம் நண்பர்களே. பங்கு சந்தையில் பணத்தை போடலாமா வேணாமா? பங்கு சந்தை மிக மிக அபாயகரமானது. டப்பா ட்ரேடிங் நடக்கு, நிழல் உலகம் செயல்படுகிறது, பங்கு சந்தையினுடைய போக்கு சரியில்லை என்றெல்லாம் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறேன். இதை நான் வந்து பங்கு சந்தையினுடைய அடுத்த பக்கம், ஒரு நாணயத்தின் இரு பக்கம் போல, that is the unsatisfied side of every every task. ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நமக்கு அன்சாட்டிஸ்ஃபைடு, அது அதிருப்தியான பக்கங்கள் என்பது நிச்சயம் இருக்கும். அதை ஒன்றை வைத்துக்கொண்டு நாம் ஒரு ஒரு வேலையை விடுவது என்பது சரியான விஷயம் அல்ல. அந்த வகையில் இப்போ இதனுடைய பங்கு சந்தையின் மறுபக்கத்தையும் நான் தொடர்ந்து வீடியோ வெளியிட்டு வரேன். இந்த வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். சரி, ஒரு சந்தையில், பங்கு சந்தையில் நிறுவனங்களை, பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களில் இந்த நிறுவனத்தின் பங்கை நாம் வாங்க வேண்டும் அல்லது இந்த நிறுவனத்தின் பங்கை நாம் விற்க வேண்டும் என்றால் அந்த நிறுவனத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தெரிந்து கொள்வது? இரண்டு விதமாக தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, அந்த நிறுவனத்தை சில ஆய்வுகள். என்ன ஆய்வு? தர அடிப்படையிலான ஆய்வு அப்படிங்கிறது ஒன்று, எண்ணிக்கை அடிப்படையிலான ஆய்வுங்கிறது ஒன்று. தர அடிப்படை அடிப்படை ஆய்வுனா என்ன? ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய நபரினுடைய தரத்தினை அறிந்து கொள்வது. அவருடைய பர்சனல் விஷயங்களுக்குள்ளே போகல, அவர் அவருடைய தனிப்பட்ட விவகாரங்களுக்குள்ளே நாம் போய் இதை கேட்கணும்னு ஆராயணுன்றது அவசியம் இல்லை. அவர் என்ன தொழில் செய்கிறார், அந்த தொழிலை எத்தனை ஆண்டு செய்கிறார், எப்படியெல்லாம் அவர் நிறுவனத்தை வளர்த்து வந்தார், அவருக்கு அந்த கஸ்டமர்களோடு, அதாவது குறிப்பாக the relationship with customer, கஸ்டமரோடு என்ன உறவு, எந்த மாதிரியான உறவுகளை மெயின்டைன் பண்ணுறார், அப்போ அந்த பிஸ்னஸ் மாடலை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவர் அவர் யார், பங்கில் முதலீடு செய்து எதற்கு அவரை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இவ்வளவு சொல்கிறோம். இதற்கு முன் அவர் என்ன தொழில் செய்தார், அந்த தொழில் எப்படி போயிருக்கிறது, இதே தொழிலை தான் செய்தாரா இல்லை வேறு ஏதாவது தொழில் செய்தாரா என்றால் அதெல்லாம் எப்படி செயல்பட்டிருக்கிறார். இக்கட்டான சூழலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான மெஷர்மெண்ட்டை தான் நான் நினைக்கிறது. ஒரு இக்கட்டான சூழலில் என்ன மாதிரி முடிவெடுத்து அந்த ஆபத்துகளை தவிர்த்து அவர் அந்த ஷேர் மார்க்கெட்டில் செயல்பட்டிருக்கார், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த நிறுவனத்தை பற்றி. இது தரத்திற்கானது. நான் சொன்னது எங்கேயுமே பர்சனல் மேட்டர் கிடையாது. என்ன தொழில் செய்தார், இதற்கு முன்னாடி இதே தான் பண்ணாரா, இப்போ அவர் ப பங்கு சந்தைக்கு பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களை வர்றாருன்னா எதுக்காக வந்திருக்கார், இப்போ அவர் இக்கட்டான சூழல் எப்படி செயல்பட்டார், கஸ்டமரோடு என்ன உறவு வைத்திருக்கார். ஏனென்றால் சரியாக செயல்படாத, நிர்வாகம் இல்லாத நிறுவனங்கள் எப்போது வேண்டுமானாலும் கவிழ்ந்து விடலாம். கவிழ்ந்த நிறுவனங்களை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்வது? அதனால தான் அந்த இக்கட்டான சூழல் எப்படி செயல்பட்டார், எப்படி தொழிலை செய்திருக்கிறார், இது போன்ற விஷயங்களை நாம் ஆராய வேண்டும். ஒன்று, அது எந்த நிறுவனம் என்றாலும் பின்பற்றும் நெறிமுறைகள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எத்திக்கல் வேல்யூவை வச்சு தான் அது சஸ்டெயின் ஆகுமா இல்லை எவ்வளோ காலத்தில் அது தாக்கு பிடிக்கின்றது தெரியும். அடுத்து இந்த உலகத்தில் மிக மிக போட்டிகள் வந்து மிக அதிகம். அதையெல்லாம் தாண்டி மார்க்கெட்டில் இருக்க போட்டிகள்லாம் சமாளிக்க இந்த நிறுவனம் என்ன உத்திகளை கையாளுகிறது is very important.
நீ how you are handling your competitors, that's depends on your attitude, how you trained, how you got the experience, how did you realise or measure your challenges. இதெல்லாம் க சார்ந்தது தான் போட்டியாளர்களை அவர் எப்படி சமாளித்தார் என்பது. அதையும் என்ன உத்திகளை கையாண்டார், நேர்மையான உத்திகளா எப்படி கையாண்டார், என்ன அரசியல் பின்புலம் இருக்கா, என்ன இதில் கையாண்டார், இது ரொம்ப முக்கியம். இதையெல்லாம் வைத்து தான் இதெல்லாம் தனித்துவமாக நிற்குது. இதெல்லாம் வச்சு தான் ஒரு கம்பெனியுடைய தரத்தை நாம் ஆராய முடியும். இப்படி தரத்தை ஆராய்ந்த பிறகுதான் அடுத்து எண்ணிக்கையில் எண்ணிக்கை அடிப்படையிலான ஆய்வு போகணும். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். இது எதிர்காலத்தில் இதனோட மதிப்பு வளர்ச்சி, இந்த நிறுவனத்தினுடைய மதிப்பு வளர்ச்சி. ஏன்னா எல்லாம் வருது பார்த்தீங்களா, அவர் எப்படியெல்லாம் அதை ஹேண்டில் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. இனி வளர்ச்சி, இதனுடைய மதிப்பு ரெண்டும் வேறு வேறு. வள மதிப்பு என்ன, இந்த தொழில் குறிப்பிட்ட தொழிலுக்கு, அது டெக்ஸ்டைலாக இருந்தால் குறிப்பிட்ட தொழிலுக்கு எதிர்காலத்தில் என்ன மதிப்பு இருக்கும், அது அதுக்கு வளர்ச்சி எப்படி இருக்கும், இந்த ரெண்டு இதெல்லாம் ஆராய்ந்ததுக்கப்புறம் எண்ணிக்கை அடிப்படையிலான ஆய்வுன்னு ஒன்று இருக்குது. அது என்ன எண்ணிக்கை அடிப்படையிலான ஆய்வு, அதை அடுத்த வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா கவனித்து பாருங்கள். இதை சொல்லி முடிக்கிறேன். பங்கு சந்தை, நிழலுலக டப்பா ட்ரேடிங் இதெல்லாம் நடக்குது. ஆனாலும் ஒரு பக்கம் பங்கு சந்தை லாபத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். ஸோ பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டும் சொல்கிறேன். ஸோ நீங்கள் தொடர்ந்து என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் தொடர்ந்து பார்த்தா தான் என்னுடைய இது புரியும். ஸோ தொடர்ந்து சந்திப்போம் அடுத்தடுத்த வீடியோக்களில். சார் வணக்கம், நன்றி.